தமிழகத்தில் வந்து எப்பெல்லாம் திமுகவுக்கு வந்து சிக்கல் வருதோ அப்பெல்லாம் வந்து ஜோசப் விஜய் அவர்கள் களத்துக்கு குதிச்சிருவார். கெட் அவுட் மோடி அப்படின்ட்டு திமுக தரப்புல இருந்து போட்டதுக்கு ஆதரவா பாகிஸ்தான்ல இருந்தெல்லாம் போட்டாங்க. திமுக காரங்க என்ன பண்ணணும்னு சொல்லி தெரியாம தமிழ் வெல்க வாழ்கன்னு என்ன போட்டு பார்த்தாங்க. அது ஒரு முப்பது முப்பத்தாயிரத்துக்கு மேல செல்ஃப் எடுக்கல. என்ன சம்பந்தம் பாருங்க, ரெண்டு இருக்கு, இடையில ஒரு போட்டி சண்டை நடக்குது. அதுல மூன்றாவது ஒரு நபர் இவர் ஏன் வந்து உள்ள புகுந்து இருக்கணும்? அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசும்போது பேசிய போது ஒரு பாயிண்ட் ஆதாரபூர்வமாக எடுத்து வச்சாங்க. என்ன வச்சாங்க? ஜோசப் விஜய் களத்துல இறங்கிட்டார். ஏன்னா திமுகவை பங்கம் பண்ணிட்டாங்கல்ல, இனிமே திமுகவுக்கு முட்டு திமுகவை தூக்கி நிறுத்தணும்ல, அதுக்காக வேண்டி இவர் களத்துல இறங்கி ஈவே ராமசாமி நாயக்கர் முடிஞ்சு போச்சா, ஜாதியை ஒழிச்சு கிழிச்ச லட்சணம் தானே. குழந்தை திருமணத்தை எடுத்தார் இவரு. குழந்தை இவரு பதினெட்டு வயசுல பதிமூணு வயசு நாகமே கல்யாணம் பண்ணாள். என்னத்த குடும்ப குழந்தை திருமணத்தை இவரு பண்ணாரு? ஜாதி கொடுமை எல்லாம் கிழிச்சாருன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு கீழ் வெண்மணியில ஒரு நாற்பத்தி ஆறு பேரை எரிச்சு கொன்னாங்கல்ல, அது சம்பந்தமா இவர் பேசியிருக்கிறத ஒரு எடுத்து புரட்டி படிச்சுட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க. ஜோசப் விஜய் அவர்களே, முதலில் தாங்கள் நடத்துகிற விஜய் வித்யாசிரம்ங்கிற பள்ளியை மூடுங்க. அங்க மும்மொழியை தானே சொல்லிக் கொடுக்குறீங்க. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் இதுவரைக்கும் வாங்காதவங்க கண்டிப்பாக வாங்குங்க. வாங்கினவங்க மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கணுங்கிறது என்னுடைய ஒரு கோரிக்கை. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவினுடைய, அதாவது மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு, அண்ணாமலையை முதலமைச்சர் ஆக்குவதற்கு ஏதோ ஒரு சின்ன வகையில் இது உதவும்னு நான் நம்புகிறேன். எல்லாத்துக்கும் மேலே ஒன்றும் வேண்டாம், எனக்கு உதவுறதா நினச்சி நீங்கள் ஒரு புக்கை வாங்க. வாங்கிட்டோமேங்கிறதுனால ஒரு அத்தியாயத்தை படிங்க, இல்லை உண்மை புரிஞ்சிடும். மற்றவங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா, படிக்க கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும், அதாவது குறிப்பாக மோடியை பற்றி தவறான புரிதல் உள்ளவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. இதை வாங்குறதுக்கு நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். என்னுடைய நம்பருக்கு வந்து நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் வந்து ஜி பணத்தை அனுப்பிடலாம். அனுப்பிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. அட்ரஸ் அனுப்பும்போது பின்கோடு மறக்காமல் போட்டுருங்க. எத்தனை புக்குங்கிறதையும் நீங்கள் வந்து அதில் மென்ஷன் பண்ணி விட்டுருங்க. தமிழகம் பாண்டிச்சேரியில் வந்து இந்த புத்தகத்தை ஒரு புத்தகம் வாங்குறதுக்கு கொரியர் செலவோடு சேர்த்து நானூறுரூபா, மற்ற மாநிலங்களுக்கு ஒரு புத்தகம் வாங்குறதுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா. இதுதான் என்னுடைய நிலவரம். கண்டிப்பாக நீங்கள் வாங்கணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. நன்றி. இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னாக்கி, தமிழகத்தில் வந்து எப்போல்லாம் திமுகவுக்கு வந்து சிக்கல் வருதோ அப்போல்லாம் வந்து ஜோசப் விஜய் அவர்கள் களத்துக்கு குதிச்சிருவார். மற்ற நேரம் அவர் ஷூட்டிங் போயிடுவார் மற்ற நேரம்லாம். ஆனால் திமுகவுக்கு ஒரு பங்கம் வருது, ஒரு பாதிப்பு வருது அப்படின்னா உடனே கோதாவில் குதிச்சிருவார். இதுக்கு வந்து உதாரணம், இதுக்கு முன்னாடி சமீபத்திய ஒரு பெரிய உதாரணத்தை நம்ம சொல்கிறதா இருந்தால், அதாவது வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து அந்த ஓங்கோல் இளவரசர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த அது இது உதயநிதி சின்ன மேளம் அவர்கள் வந்து என்ன பண்ணினார்னா, நான் வந்து கெட் அவுட் மோடின்னு சொல்லிட்டு இருந்தார். உடனே வந்து திரு அண்ணாமலை சொன்னார், உனக்கு தைரியம் இருந்தா உன் வாயினால கெட் அவுட் மோடின்னு சொல்லு அப்படின்னார். அடுத்த நாள் ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்துட்டு பின்னாடி உள்ளவங்கலாம் கெட் அவுட் மோடின்னு சொன்னாங்க, இவருக்கு வாயில வரவே இல்லை.
அந்த பயம் இருக்கணும்ல. ஏன்னா என்ன இருந்தாலும் போலீஸ்காரர் போலீஸ்காரர் தானே, திருடங்க திருடங்க தானே. இந்த மாதிரி ஒரு இது நடந்துச்சு. ஆனால் அவங்க கெட் அவுட் மோடின்னு போட்டதுக்கு பதிலாக அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்குற விதத்தில் வந்து கெட் அவுட் ஸ்டாலின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டாக நாளைக்கு நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லி அண்ணாமலை சொன்னார். காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சார். அன்னைக்கு நைட்டுக்குள்ளே அது பதினாறு லட்சம் பதினாலு லட்சத்தை தாண்டி அது போயிட்டு. ஆனால் இவங்க முந்தின நாள் முத நாளே சேலஞ்சு பண்ணிட்டார். நீங்கள் வந்து முக்கி முக்கி போட்டாலும் எவ்வளோ போட முடியுமோ போட்டுடுங்கன்னு சொன்னார். பாகிஸ்தானில் இருந்தெல்லாம் போட்டாங்க கெட் அதாவது கெட் அவுட்டு மோடி அப்படின்ட்டு திமுக தரப்புலேருந்து போட்டதுக்கு ஆதரவாக பாகிஸ்தான்ல இருந்தெல்லாம் போட்டாங்க. கடைசியில் எவ்வளோ வந்துருச்சுன்னா ஒன்றே முக்கால் லட்சத்துக்கு மேலே பரியலை, ஒரு ரெண்டு லட்சம்னு கூட வச்சுடுங்க, அவ்வளோதான் அவங்களால பண்ண முடிஞ்சுது. ஆனால் ரெண்டாவது நாள் காலையிலேருந்தே டாப் கியரில் தூக்கிட்டு ஆறு மணி ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் வந்து அது நாலு லட்சம் அஞ்சு லட்சத்தை கடந்து போக ஆரம்பிச்சிட்டு, இப்படி அது வந்து அசுரத்தனமாக ஆதரவு கிடைச்ச உடனே திமுக காரங்க என்ன பண்ணணும்னு சொல்லி தெரியாம தமிழ் வெல்க வாழ்கன்னு என்ன போட்டு பார்த்தாங்க. அது ஒரு முப்பது முப்பத்தாயிரத்துக்கு மேலே செல்ஃப் எடுக்கலை. உடனே வந்து விஜய் ஜோசப் விஜய் களத்தில் குதிச்சிட்டார். கோதாவில் குதிச்சு, அதாவது டிவிகே ஃபார் அப்படி தானே போட்டார், தமிழக வெற்றி கழகம் T V K for twenty twenty six அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழகத்துக்கு வந்து ப இது தமிழக வெற்றி கழகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக்கை கிரியேட் பண்ணி அதை வந்து உடனே இவங்க வந்தாங்க. எதுக்கு அவங்களுக்கு எதுக்கு என்ன சம்மந்தம்? என்ன சம்மந்தம் பாருங்க. ரெண்டு இருக்கு, இடையில ஒரு போட்டி சண்டை நடக்குது. அதுல மூன்றாவது ஒரு நபர் இவர் ஏன் வந்து உள்ள புகுந்து இருக்கணும்? சம்மந்தம் இல்லாம எதுக்கு குறுக்கு சால் ஓட்டணும்? சம்மந்தம் இல்லாம எதுக்கு குறுக்க வரணும்? ஆனாலும் ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சத்துக்கு மேல அவங்களுக்கும் போக முடியல. இது வந்து அன்னைக்கு உள்ள நிலவரம். இப்போ அதே மாதிரி ஒரு கதை தான் பாராளுமன்றத்தில் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் தமிழ் தமிழை பற்றிய ஒரு பெரிய சர்ச்சை கிளப்பி விட்டு இல்லாத பொய்யெல்லாம் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்து இங்கே முதலமைச்சரே பரப்புறாரு. இந்தியை வந்து திணிக்கிறாங்க. எங்கே திணிச்சாங்க? கொண்டு போய் இல்லை சமஸ்கிருதத்தை திணிச்சாங்க. இப்படியெல்லாம் சொல்லி மக்களை மடைமாற்றம் பண்ணி வழக்கம் போல அவங்க அப்பா காலத்துல இருந்து பண்ணக்கூடிய அந்த எத்துவாளித்தனத்தை இவரும் வந்து இங்கே பண்ணினாரு. இதை பாராளுமன்றத்திலையும் போய் இவங்க ஆரம்பிச்சாங்க, இங்கே சிக்கிட்டாங்க. அதே மாதிரி சிக்கிட்டு சின்ன பின்னமா ஆயிட்டாங்க. அதில் தர்மே தர்மேந்திர பிரதான் ஒரு ஒரு நாள் போட்டு சமட்டி மிதிச்சாரு. அடுத்த நாள் நிர்மலா சீதாராமன் போட்டு மிதிச்சாங்க. அதுக்கு அடுத்து வந்து இதுக்கு இடையில வந்து சிவராஜ் சிங் சவுகான் அவர் ஒரு மிதி இடையில வந்து சந்தடி சாக்கில் ஒரு மிதி மிதிச்சுட்டு போயிட்டாரு. இப்படி ஆள் ஆளுக்கு இந்த திராவிடியா மகன்களை போட்டு மிதிச்ச உடனே எல்லாம் வெளிநடப்பும் அங்கேயும் இங்கேயும் ஓட்டம் பிடிக்க ஆரம்பிச்சாங்க. இதுதான் உண்மையிலேயே நடந்தது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசும்போது பேசிய போது ஒரு பாயிண்ட் ஆதாரபூர்வமாக எடுத்து வச்சாங்க. என்ன வச்சாங்க? ஈவே ராமசாமி என்ன பண்ணார், தமிழுக்கு சம்பந்தமா என்ன சொல்லியிருக்காரு? தமிழை காட்டுமிராண்டி மொழி பாஜை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. தமிழ் காட்டுமிராண்டி பாஷா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காருங்கிறத இந்த உண்மையை அங்கே போட்டு உடைச்சாங்க. இவர் இனிமே திருக்குறள் வந்து தங்க தட்டில் வைத்த மலம் அப்படின்லாம் சொன்ன ஆளு தான் இவர். இவருக்கும் தமிழுக்கும் என்ன சம்மந்தமும் கிடையாதுங்கிறது தான் அவருக்கே முதலிருந்து ஆரம்பத்துலேருந்தே கடைசி வரைக்கும் அதில் உறுதியாக தான் அவர் இருந்தார். கடைசி சாவதுக்கு முன்னாடி இந்த மரண சாசனம் இருபத்தி ஒன்றாவது பக்கம் ஒன்று கிளப்பி விட்டாங்கல்ல, அந்த இரு அண்ணாமலை தான் அதையும் ஆரம்பிச்சு வச்சாரு. அந்த மேடையில் கூட அவர் வந்து இதை சொல்லியிருப்பார். இதெல்லாம் இருக்கட்டும், இன்னும் கேவலமெல்லாம் நிறைய பேசியிருப்பார். தமிழர்களையே வந்து வேசி மகன்கிறதுக்கு இன்னொரு வார்த்தை உண்டுல, தே போட்டு அந்த மகன் தே மகன் சொன்ன ஆளு தான் அவரு. அப்படித்தான் கடைசி வரைக்கும் சொன்னார். அன்னைக்கு நாலு பேர் இருந்தாங்கன்னா செருப்பு கலத்தி அடிச்சிருப்பாங்க. சரி போட்டு விடுங்க. இப்போ அந்த விஷயத்துல அவருக்கு வந்து இந்தியா முழுக்கவே அது பரவிட்டு, இந்தியா முழுக்கவே ஓ ஈவே ராண்ணா இப்படித்தானா, இப்படிப்பட்ட ஆளு தானா, இப்படி ஒரு கேவ இதை விட கேவலமான ஆளுங்கிறது இன்னும் தெரியல, அடுத்தடுத்த நாட்களில் தெரியும்னு வச்சுருங்களா. இப்படி அவரை போட்டு அங்கே மிதிச்ச உடனே ஈவேராவை போட்டு ஈவேராவை கொண்டு தமிழுக்கு ஈவேரா என்ன பங்களிச்சிருக்காரு, என்ன சொன்னார், தமிழை பற்றி என்ன சொன்னாருங்கிறத பாராளுமன்றத்தில் சொல்லி அது உலகம் முழுக்க பரவுன உடனே இங்கே வந்து அது இப்போ திமுக அடி வாங்கிட்டு திமுகவுக்கு பெரிய இதை கவுண்டர் கொடுக்க முடியலை. கனிமொழி அந்த அந்த அம்மா ஏதோ பேட்டி கிட்டி கொடுத்து வச்சது யாரும் எடுக்கலை, இங்கேயும் வந்து ஒன்றும் ஆகலை. இவங்க வழக்கம் போல் மடைமாற்றம் பண்ணி அப்படியே கொண்டு போயிடலான்னு பார்த்தாங்க, எதுவும் நடக்கலை. இவங்க அந்த மூன்றாவது மொழிங்கிற இடத்துல சிக்கிட்டாங்க. உங்கள் வீட்டு பிள்ளைகளெல்லாம் நீங்கள் உங்கள் இந்த மூன்றாவது மொழி படிக்க வச்சுட்டு நீங்கள் அரசாங்க பிள்ளை ஏழை பழைகள் பிள்ளைகளை மட்டும் நீங்கள் வந்து மூன்றாவது மொழி கொடுக்கக்கூடாது, தரமான கல்வி கொடுக்கக்கூடாது, அது அது முக்கியம், அதை விட முக்கியம் தரமான கல்வி கிடைக்கக்கூடாதுன்னு தடுக்கிறது வந்து எந்த வகையில் நியாயம்னு எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பித்தோடனே அதை மடமாற்றம் பண்ணதுக்கு என்னெல்லாமோ பண்ணாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. கடைசியில் ஜோசப் விஜய் களத்தில் இறங்கிட்டார். ஏன்னா திமுகவை பங்கம் பண்ணிட்டாங்கல்ல, இனிமேல் திமுகவுக்கு முட்டு திமுகவை தூக்கி நிறுத்தணும்ல, அதுக்காக வேண்டி இவர் களத்தில் இறங்கி, அவர் களத்தில் இறங்கலை, அவருக்கு வந்து அவருக்கு ட்விட்டர் பக்கத்தில் ஒரு அவர் ஷூட்டிங் நடத்தி ஷூட்டிங்கில் நடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு ட்விட்டர் பக்கத்தில் டிவிகே விஜய் அப்படின்னு போட்டு அந்த அந்த ட்விட்டர் பக்கத்தில் வந்து ஒரு பெரிய பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காரு. நம்ம இப்போ அந்த பதிவில் இருக்கக்கூடியதை கொஞ்சம் சுருக்கமாக நம்ம எல்லாம் நீங்களும் பார்க்கணும்ல, பார்க்காதவங்களுக்கு பார்த்தா கொஞ்சம் வசதியாக இருக்கும், பெரியவங்கெல்லாம் அவசியம் பாருங்கள். இதுதான் அந்த பக்கம். பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார் என்பதற்காக நிஜமாகவே ஒன்றிய அரசின் நிதி அமைச்சர் அவர்களுக்கு வருத்தமா? அப்படி எனில் மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் திணிக்காமல் இருக்கலாமே. இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? கூமுட்டை அடி முட்டாளுங்கிறதுக்கு இது வேற வேற என்ன சொல்லுவீங்க? ஏங்க அவங்க தமிழை பற்றி அவங்க நீங்கள் தமிழ் வந்து இவ்வளவு நானூறு நாலு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய மொழி எல்லாம் சொன்னீங்கல்ல, அதனால அவங்க வந்து அதுக்கு தான் கவுன் பதில் கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் சொன்ன தமிழை அப்படியெல்லாம் போற்றி, நானும் ஒரு தமிழச்சி தான், அந்த தமிழனுடைய ப்ரௌ ப்ரைடு எல்லாம் எனக்கு தெரியும், அதனுடைய தொன்மையெல்லாம் எனக்கு தெரியும், நான் வந்து அதை இன்னைக்கு வரைக்கும் போற்றி பாது போற்றதான் செய்கிறேன். ஆனால் நீங்கள் யாரை கொண்டாடுறீங்களோ அந்த ஈவேரா தமிழை என்ன சொன்னார்? காலையில மத்தியானமும் சாயங்காலமும் அவரை கும்பிட்டுட்டு இருக்கீல்ல, அவரு தமிழை பற்றி என்ன சொன்னாருங்கிறது ஓப்பனாக உடைச்சாங்க, அவ்வளோதானே. இதுல இவருக்கு எங்க வலிச்சுது? இதுல வந்து நீங்க தமிழ்நாட்டில் திணிக்காமல் இருக்கு, இல்ல என்ன என்ன எங்க திணிக்கிறாங்க? இதுல மும்மொழி சரி, இதை கீழே கவுண்டர்ல நிறைய வராங்க, அதனால நாங்க சொல்றதை விட அவங்க கருத்தை கேட்டால் நல்லா இருக்கும். ஆஹ் முரண்களை கடந்து எங்கள் கொள்கை தலைவரான பெரியாரை தமிழ்நாடு இன்னும் ஏன் போற்றுகிறது என்பதை சொல்லி தெரிய வேண்டிய அவசியம். எந்த புண்ணாக்கு மாட்டம் அவரை கொண்டாடுறான்னு சொல்லுங்க.
ஏங்க உங்க இது இது காம இது வந்தீங்கன்னா நீ அம்மா கூட போய் படு, தங்கச்சி கூட படு, தம்பி அக்கா கூட போய் படுன்னு சொன்ன ஒரு முட்டாள அடி முட்டாள எவனா கொண்டாடுவானா? கொண்டாடுறவன் எப்படி நல்லவனா இருக்க முடியும்? எப்படி யோக்கியனா இருக்க முடியும்? சரி, அடுத்து குழந்தை திருமணத்தை எதிர்த்ததால், விதவை திருமண மறுமணத்தை ஆதரித்ததால், சாதி கொடுமைகளை எதிர்த்ததால் இவர் என்ன ஜாதியை ஒழிச்சாரு சார்? இவர் செத்த பிறகு இவருடைய பேர்ல இவருக்காக தந்தை பெரியார்னு ஒரு படம் தமிழ்ல எடுத்தாங்க. நம்மளுடைய வரி பணத்துல, அரசாங்க வரி பணம், மக்களுடைய வரி பணத்துல அரசாங்கத்தின் சார்பில் பணத்தை கொடுத்து கி வீரமணியை எடுக்க வச்சாரா கருணாநிதி இல்லையா? அந்த படத்துக்கு என்ன பேரு? தெலுங்குல அந்த படத்துக்கு மொழி மாற்றம் மொழி மாற்றம் செய்யப்பட்டு வந்தது வந்த போது அதுக்கு என்ன பேரு? ஈவே ராமசாமி நாயக்கர். முடிஞ்சு போச்சா? ஜாதியை ஒழிச்சு கிழிச்ச லட்சணம் இதுதானே. அப்புறம் அடுத்து குழந்தை திருமணத்தை எடுத்தார். இவர் குழந்தை இவர் பதினெட்டு வயசுல பதிமூணு வயசு மணி நாகமே கல்யாணம் பண்ணாள். என்னத்த குடும்ப குழந்தை திருமணத்தை இவர் பண்ணாரு. அடுத்து விதவை மறுமணத்தை ஆதரித்தார். இவர் வந்து எழுபத்தி எழுபத்தி மூணு வயசுல இருபத்தாறு மணியம்மையை கல்யாணம் பண்ணார். கரெக்டு தானே? இருபத்தாறு வயசு மணி மணியம்மையை கல்யாணம் பண்ணாரு. அந்த கல்யாணம் பண்ணும்போது இவரால் உடல்நிலையில ரொம்ப மோசமான நிலைமையில உடலுறவு வச்சுக்கொள்ள முடியாது, வெளிப்படையாக சொல்லுவோமே. அந்த மணியம்மைக்கு மணியம்மைக்கு என்ன மாதிரியான உணர்வு இருந்திருக்கும்? அதுக்கு இவர் என்ன செய்தார்? மறுமணம் பண்ணிக்க, நான் கல்யாணம் எப்படி நான் சீக்கிரம் செத்து போயிருவேன், செத்த பிறகு நீ மறுமணம் பண்ணிக்க அப்படிங்கிற சுதந்திரத்தை இவர் எழுதி வச்சுட்டு போய் சொல்லிட்டு போக வேண்டியதுதானே, ஏன் செய்யல? இப்போ மணியம்மா மறுமணம் பண்ணக்கூடாது, அதுல உறுதி. ஆனா இவர் வந்து ஊருக்கெல்லாம் மறுமணம் பண்ணாருன்னு சொல்லுவாரு. இவர் என்ன முதலமைச்சரா இருந்தாரா இல்லைன்னா என்னவா இருந்தாரு, இருந்து இதெல்லாம் நடைமுறைப்படுத்தினாரு சொல்றதுக்கு? சரி, அடுத்து சாதி கொடுமைகளை எதிர்த்தார். ஜாதி கொடுமையெல்லாம் கிழிச்சாருன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு கீழ் வெண்மணியில ஒரு நாற்பத்தி ஆறு பேரை எரிச்சு கொன்னாங்கல்ல, அது சம்பந்தமா இவர் பேசியிருக்கிறத ஒரு எடுத்து புரட்டி படிச்சுட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க. ஜாதியெல்லாம் இவர் எப்படி பண்ணாருங்கிறது தெரியும். ஆனால் இன்றைய நிலையுடன் பொருத்தி பார்த்து சொன்னால் இன்று எல்லோரும் கேட்கும் சமூக நீதிக்கான வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை நூற்றாண்டுகளுக்கு முன்பே கேட்டவர் இன்னும் அவரை போற்றுவதற்கான பட்டியல். என்னங்க இது? வெள்ளைக்காரனு காலை கழுவி குடிச்சிட்டு கிடந்த ஆளுங்க இவரு. நீ போகாதே போகாதே என் கணவாணி பாட்டு பாடிட்டு நடந்த ஆளு. இங்க இருந்து லண்டனுக்கு கடிதம் எழுதிட்டு இருந்த ஆளு. வெள்ளைக்காரனுடைய கொத்தடிமை இவர் இருந்த ஆளு. அவன் செருப்பை நக்கிட்டு நடந்த ஆளு இவரு. இவரை போய் நின்றுட்டு இவர் வந்து இதை இப்போ நூற்றாண்டுக்கு முன்ன என்ன, அதாவது மூளை தான் மழுங்கி போச்சுன்னு பார்த்தா ஒண்ணுமே இருந்தா தானே மழுங்கிறதுக்கு என்ன. இப்படிப்பட்டவங்க எல்லாம் தமிழக அரசியல் தலைவராகி என்னத்தை பண்ண போறாங்க, தமிழர்களுக்கு என்ன செய்வாங்கிறத இந்த இடத்துல நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. முக்கியமாக கீழே ரெண்டு மூணு கமெண்ட்ஸை படிப்போம். வழக்கமாக நம்ம எத்தனை செய்வோம். கமெண்ட்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா நல்லா இருக்கும் பார்த்தீங்களா? ஏன்டா ஐயோ உன்னோட பையன் செஜன், முத இந்த இடத்துல செஜன் சொன்னனால நான் சொல்கிறேன். இவருடைய இந்த ஜோசப் விஜயனுடைய தமிழ் பற்றுதல் என்னன்னு பார்த்தீங்களா? ஜோசப் தமிழ் கிடையாது, விஜய் தமிழ் கிடையாது, அது சமஸ்கிருதம். இவருடைய பையன் என்னது? சேசன். இது என்னது? வாயில நுழைய மாட்டேங்க. ஒரு தமிழ் பேர் வைக்க துப்பு இல்லை, நீ வந்து இந்த நாட்டை திருத்த போறேன்னு சொல்றீங்க. வாங்க வாங்க, தமிழ் ஆங்கிலம் மட்டுமே படித்தானா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வச்சிருக்காரு. சொல்லுங்க நீங்க. தமிழ் ஆங்கிலம் தமிழே தெரி இல்லாத பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சுக்கிட்டு அப்புறம் மேல் படிப்புக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வச்சுட்டு இருக்கக்கூடிய புண்ணாக்கு மாடனெல்லாம் நமக்கு உபதேசம் பண்ணிட்டு கிடக்கான். இந்த இடத்துல இவ்வளோ தான் நமக்கு சொல்ல முடியும். அடுத்தது, யாருக்காவது தங்களோட கொள்கை தலைவர் கூட கூடவே முரண் இருக்குமாடா கோமாளி. சரி, அப்படியான முரண் இல்லாதவரா இல்லாதவரை வச்சிருக்க வேண்டியதானே. Right, okay. அடுத்து வந்து இதை விட்டுருங்க விளம்பரம். அடுத்தது இது வந்து நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க.
பாஷை காட்டு மிராண்டி பாஷைன்னு நான் சொன்ன போது குதிச்சானுங்க எல்லா பையனும். ஒரு பையன் முன்னால் வந்து பேச முடியலையே, என்ன இருக்குது தமிழ்ல கேட்டா பண்ணிக்கலாமேங்கிறான். அவ்வளவுதான் அந்த பையனால முடியுது. பண்ணி இருக்கிற விட்டுட்டு ஏன் பண்ணிக்க போறேன் முட்டாளே.
இவ்வளவுதான். தமிழ் காட்டுமிராண்டி வீடியோ ஆதாரத்தோடையே போட்டு விட்டாங்க கீழே. அடுத்து ஈவே ராமசாமியே தமிழ்நாடு போற்றவில்லை, தமிழ்நாட்டில் உள்ள பிற மொழி அரசியல்வாதிகள் தான் போற்றுகிறார்கள். தமிழை வேலைக்காரியோடு கூட பேசாதே என்றும் தமிழன் காட்டுமிராண்டி கால எழுத்து முறையை அழித்துவிட்டு ஆங்கிலத்திலேயே எழுத வேண்டும் என்று தமிழ் மொழி அழிக்க தமிழ் மொழி அழிக்க சதி செய்தவரை எந்த நல்ல தமிழனும் ஏற்க மாட்டான். தன் சொந்த சாதி சொந்த சாதி சாதிய மாநாட்டு மாநாடு கூட்டி பதவிகள் பெற வேண்டும் என்றும் மற்ற சமூகங்கள் சாதியை ஒழிக்க வேண்டும் என்றும் பேசியவரை எந்த அறிவுள்ள தமிழனும் சாதி ஒழிப்பு போராளி என்று ஏற்க மாட்டான். தமிழை ஆரியம் வெறுத்தது, திராவிடமும் தமிழையே வெளி வெறுத்தது. தயவு செய்து இந்த ஈவேரா தமிழ் சமூகத்தின் பொய்யாக கட்டம கமைக்காதீர்கள். இது பாரிசாலன் போட்டிருக்கார். அதனால அவருக்கு பாயிண்ட், அவர் கடைசியில் ஒரு பாயிண்ட்டை சேர்த்து சொல்லியிருக்காரு. இதில் என்னுடைய விஷயம் கருத்து என்ன அப்படின்னா, சரி என்னுடைய கருத்தை விடுங்க, கீழே என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த திட்டிருக்காங்க, ஒருத்தர் திட்டிருக்காரு, பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று இது ஒரு வக்காலத்து வாங்கி வந்திருக்கான்னு நினைக்கிறேன். தேசியத்திற்கான விளக்கத்தை அவரே சொல்லியிருக்கார். அவருக்கு சாவு போகும்போது கொடுத்த வீடியோ தான் இதுக்கு மேலே அப்லோட் பண்ணது, அது ஒன்றும் முன்னாடி உள்ளதெல்லாம் கிடையாது. அதுக்கடுத்து தமிழ் சமுதாயம் பாழாய் போவதற்கும் மக்கள் ஒழுக்கமற்ற வாழ்வு வாழ கற்றுத்தந்த பெரியார் கொள்கையையே நீயே வீட்டுக்குள்ளே வச்சு ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லி போட்டு இதில் கொஞ்சம் பாயிண்டை சொல்லியிருக்காங்க.
உம் அப்புறம் பெண்ணுரிமை தொடர்பாக குடியரசு இதழில் வெளியான கட்டுரைகள் அப்படின்னு சில தலைப்புகள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த கட்டுரைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அந்த ஒரு கட்டுரை தலைப்பு ஆண்மை அழிய வேண்டும். அடுத்தது முஸ்லிம் பெண்களும் அடிமைகளேதான். அடுத்தது பர்தாவின் கொடுமை. அடுத்தது கத்தோலிக்க மதமும் பெண்களும். அடுத்தது பெண்கள் நாடு ஆண்களுக்கு வேலை இல்லை, பெண்கள் நாட்டில் ஆண்களுக்கு வேலை இல்லை, பெண்களும் தொழிலாளிகளே. இதெல்லாம் கட்டுரை தலைப்புகள்னு அவங்களே குறிப்பிட்டிருக்கிறது. இதெல்லாம் பெண்களை போற்றக்கூடிய தலைப்பு தானா, போற்றக்கூடிய விஷயங்கள் தானாங்கிறத நான் உங்களுடைய பார்வை கூட நான் எந்த விமர்சன பார்வையும் வைக்கிறேன்.
சரி, இன்னும் நிறைய இதை சொல்லியிருக்காரு, இதை வச்சுக்குவோம். அடுத்து வந்து இவரை அடுத்து வந்து H Raja.
Not by a critic but by a disciple. அவர் சொல்றாரு, அது தெரிஞ்சுங்க இவங்க எல்லாம் என்ன யோக்கியதாம்சம்னு.
அந்நாளில் ஈவேரா பெரும்பாலும் விலைமாதர் இல்லங்களிலேயே புகுந்து புறப்படுவார். ரொம்ப நல்ல மனுஷன், கேரக்டர் என்ன. இதற்கேற்ற கூட்டாளிகள் பலர். நிலாக்காலங்களில் ராமசாமியும் அவர் கூட்டாளிகளும் விலைமாதர் கூட்டத்துடன் காவிரி ஆற்றங்கரைக்கு மணலுக்கு செல்வார்கள். இரவு முழுவதும் ஆற்று மணலில் கூத்தடித்து விட்டு, யாரோட? விபச்சாரிகளோட. அதாவது eating and mating public is an act of an animal. ஒரு அனிமலை பெரியார்னு சொல்றது தமிழ்நாட்டில் தான் நடக்கும். என்ன கொண்டு போ, இதற்கு வீட்டிலிருந்து சமையல் சமைத்து கொண்டு போக வேண்டும். அதை அவரோட மனைவியை விட்டு சமைச்சுட்டு வர சொல்வாராம். இவர் விலை மாதர்கள். இது எதுவுமே என் வார்த்தை இல்லை, இது எல்லாம் சாமி சிதம்பரனாரோட வார்த்தை. ஈவரா எவ்வளவு ஒரு தீய மனிதன், ஒரு ஒழுக்கங்கெட்டவன்கிறதுக்கான ஒரு உதாரணம், ஒரு உதாரணம் தான். என்ன இக்கூட்ட
இன்னும் இதில் நிறைய சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அப்போது முதல் முதல்ல உங்களை உங்கள் குடும்பம் நடத்துகிற சிபிஎஸ்சி ஸ்கூலில் மூடுங்க. கரெக்டான கேள்வி. ஜோசப் விஜய் அவர்களே, முதலில் தாங்கள் நடத்துகிற விஜய் வித்யாசிரம்ங்கிற பள்ளியை மூடுங்க. அங்கே மும்மொழியை தானே சொல்லிக் கொடுக்குறீங்க. உங்களுக்கு அதில் அக்கறை இருக்கிறது. மூன்றாவது மொழியை திணிக்கக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதெல்லாம் பண்ண முடியாது. நீங்கள் மட்டும் ஸ்கூல் வழியாக எப்படி திணிக்கிறீங்க? மக்கள் தமிழனுக்கு தானே பத்து படித்து கொடுக்குறீங்க. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அழகாக தோலை உரிச்சிட்டாங்க. உங்கள் பையன் படித்தா ஸ்கூலில் மும்மொழியா இல்லை இரு மும்ம படித்த ஸ்கூலில் இருமொழியா மும்மொழியா சொல்லிடா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒழுங்காக போயிடு, அதான் உனக்கு நல்லது. ஒரு இது. அடுத்து என்னது, பெரியார் குழந்தை திருமணத்தை எதிர்த்தார். அவருக்கு முதல் திருமணம் நடக்கும்போது அந்த பெண்ணோட வயது பதிமூணு, நாகம்மையுடைய வயது பதிமூணு. அடுத்து பதினெட்டு வயதில் பதினெட்டு வயது வயதில் பனிரெண்டு வயது நாகம்மையை திரு செய்த திருமணம் செய்ததும், எழுபத்தி ரெண்டு வயதில் இருபத்தி ஆறு வயது மணியம்மையை திருமணம் செய்து செய்ததும் குழந்தை திருமணத்தை எதிர்த்தார் பெரியார் செய்தும். அடுத்து பெரியார் கொள்கையே பேசும் நீ, பெரியார் தமிழகத்தில் பார்ப்பனரை எதிர்த்தார், நீ எதற்கு உன் கட்சி தேர்தல் ஆலோசகராக பிரசாந்த் கிஷோரை வச்சிருக்க வச்சிருக்க தமிழ தமிழகத்திற்கு மும்மொழி கல்வி கொள்கை வேண்டாம்னு நீ சொல் சொல்ற. ஆனா நீ நடத்தும் விஜய் வித்யாசிரமம் பள்ளியில் இருமொழி இருமொழி முதல்ல நீ உன் பையனை இருமொழியில படிக்க வச்சியா? ஊருக்கு ஒண்ணு ஊருக்கு ஒண்ணு பேசுவ, நீ வேற செய்வியா? நீ நடிக்கிற படம் தான் பைத்தியக்காரத்தனமா இருக்கும், நீ ஏன் அப்படி இருக்க? இதுக்கு மேல வந்து கமெண்டே சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் காப்பி பேஸ்ட் பண்ணி ஏன் உசுர வாங்குற மூதேவி, உனக்கு தான் எந்த கர்மமும் தெரியாதே. அடுத்து நீ இப்படி பதிவு போட்டது சீமான் அண்ணனுக்கு தெரிஞ்சா உன் நிலைமை ரொம்ப கஷ்டமாயிரும் ப்ரோ. அடுத்து மும்மொழி கொள்கை திணிப்புணி மேலே சொன்ன சொன்ன இல்லை, நீ உண்மையா உண்மையா மக்களுக்கு சேவை செய்ய வந்திருந்தா உன்னோட விஜய் வித்யாசிரமம் பள்ளியை இருமொழி பள்ளியாக மாத்திட்டு வந்து பேசுடா, ஏண்டா மக்களை ஏமாத்தி திரிகிற. அடுத்து அடுத்து வந்து ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்காரு.
விஜய் வித்யாசரம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஆஹ் அண்ணன் விஜய் வந்து நேற்று ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. பாராளுமன்றத்துல வந்து நிர்மலா சீதாராமன் அம்மா பேசினதுக்கு வந்து ஆஹ் ஒரு பதில் அறிக்கை மாதிரி விட்டிருந்தாரு. அதில் அவர் சொல்றாரு, உங்களுக்கு விருப்பம் இருந்தா மும்மொழி கொள்கையை நீக்க வேண்டியதானே அப்படின்ட்டு. அண்ணன் இவ்வளோ மும்மொழி கொள்கையை திணிக்கிறோம்னு நினைக்கிற அளவுக்கு அண்ணன் அவ்வளோ இதா இருந்தாருன்னா, ஆஹ் விஜய் வித்யாசிரமம்னு ஒரு ஸ்கூல் அண்ணன் நடத்துறாருல, அந்த ஸ்கூல்ல தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் அரசோட சமச்சீர் கல்வி, அந்த புத்தகத்துல உள்ள சமச்சீர் கல்வியை வச்சு பாடம் எடுங்க. சிபிஎஸ்சி சிலபஸை தூக்கிடுங்க, மும்மொழி கொள்கை கொண்டு வராதீங்க. அப்புறம் அண்ணன் நீங்க மாற்று அரசியல் சொல்றீங்க. அப்புறம் அன்னைக்கு வந்து மகளிர் தினத்துல வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தீங்க. என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, நாமெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசு அப்படின்ட்டு. அப்போ ஒரு ஊப்பி என்னைக்கும் சாவுற வரைக்கும் ஊப்பியா தான் இருப்பான். அவனுக்கு என்னைக்கும் ஞானஸ்தானம் வராது, அவனுக்கு ஞானம் பிறக்காது அரசியல்லாம். ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்னுல தமிழ்நாட்டுல நடந்ததெல்லாம் பட்டு அனுபவப்பட்டவன் திரும்ப திமுகவுக்கு ஓட்டு ஒரு நாளும் போட மாட்டான். அப்ப நீங்க ஒரு ஊப்பியா இருந்து நீங்க திமுக ஜெயிக்க வச்சுட்டு அண்ணன் ஆதவ அர்ஜுனா கூட சேர்ந்துட்டு நீங்க எப்படி மாற்று அரசியலை கொண்டு வருவீங்க? நீங்க என்ன பண்ணுவீங்க? அதே கமலஹாசன் என்ன செஞ்சாரோ அதே மாதிரி எட்டு பர்சன்ட் ஓட்டு, அதாவது அரசியல் தெரியாம புதுசா யாராவது வந்தா நல்லது செய்வாங்கன்னு இருக்கிற ஒரு மக்களை ஏமாத்தி எட்டு பர்சன்ட் ஓட்டை வாங்கிட்டு திரும்ப திமுகவை கொண்டு வந்து நாட்டை கெடுக்கிறதுக்கு உண்டான வேலை செய்யற அண்ணன் ஒரு இந்தியா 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 மட்டும் இல்ல, தமிழகத்தோட என்ன சொல்றது, தமிழகத்துக்கே பெருமை சேர்க்கிற அம்மா நிர்மலா சீதாராமனை பேசுறதுக்கு அவங்கள நீங்க அடிக்கோடிட்டு கூட அறிக்கையில காட்டக்கூடாத அளவுக்கு தான் உங்களோட அரசியல் இருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமா அண்ணனுக்கு தாழ்மையோட தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதை மாதிரி இன்னும் நீ கீழே நிறைய இதெல்லாம் போட்டிருக்காங்க. பெரியாரை போற்றுதும் பெரியார் சிந்தனையை போற்றுதும் வேற அந்த இது ஒரு மீம்ஸ் எல்லாம் போட்டு காரி துப்பியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா இது விஜயுடைய அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் பக்கம் தாங்க. அந்த பக்கத்தில் தான் உள்ள கருத்துக்களை தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். இது அவருடைய அதிகார பக்க பூர்வ பக்கத்தில் அவருக்கு எந்த அளவுக்கு ஆத அவருடைய கருத்துக்கு எந்த அளவு ஆதரவு இருக்குது, அதே சமயத்தில் எவ்வளவு எதிர்த்திருக்காங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இதுதாங்க நிலவரம். இப்போ கடைசியில் அந்த அண்ணன் பேசும்போது ஒரு இதுக்கு கீழே இன்னும் நிறைய இருக்குது, கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. அதனால் வந்து அதை நீங்கள் முடிஞ்சுன்னா இந்த இந்த இதில் போய் நீங்கள் பாருங்கள். இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா ஒன்றே ஒன்று தான், திமுகவுக்கு திமுகவை பாஜக அடித்தால் விஜய்க்கு வலிக்கும். அதான் இந்த கான்செப்ட். திமுகவுக்கு ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னா அண்ணன் குதிச்சு கோதாவுக்கு வந்துடுவார். ஷூட்டிங்கில் இருந்தால் கூட இங்கே வந்து ட்விட்டர் மூலமாக, கட்சியே ட்விட்டரில் தான் ஆரம்பித்தார், ட்விட்டர் உடனே பதிவு போட்டு உடனே ஒரு அறிக்கை வெளியிட்டு உடனே கோதாவில் வந்து நிற்பார். இதுதான் இது வந்து தமிழக மக்களுக்கு எதிர்காலத்துக்கு நல்லதில்லை. இதுவரை தமிழகம் சீரழிஞ்சிட்டு இருக்கு. இங்கே சென்னை பக்கத்துலேயே வந்து வடூரில் வந்து மாணவி, பத்தொம்போது வயசு மாணவி, பிசிஏ ரெண்டாம் ஆண்டு படித்த மாணவி வந்து அதிக அளவுக்கு அதிகமாக மதுபானம் அருந்தி அதனாலேயே செத்து போயிருக்கு.
இதை பற்றி இவர் கண்டுகிட்டதே இல்லை. த இளைய சமுதாயம் என்ன ஆயிட்டு இருக்குங்கிறத பற்றி கவலையே இல்லை. அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டு இருக்கு. அதை தூக்கி நிறுத்தணுங்கிற அந்த கவலையே இல்லை. சம அதாவது த தரமான கல்வி வேணும்னு ஒரு பாயிண்ட்டை மட்டும் சொல்றாரு. ஆனால் தரமான கல்வியை கல்வியை மோடி கொண்டு வந்தால் அதை தடுக்கிறார். ஆனால் அவங்க பள்ளிக்கூடத்தில் தரமான கல்வியை கொடுத்து காசு சம்பாதிக்கணும்ல குறியா இருக்காங்க. இவங்ககிட்ட என்னத்தை எதிர்பார்ப்பீங்க? இதை கொஞ்சம் யோசிக்க வேண்டியது மக்கள். ஒரே தீர்வு அண்ணாமலை தான். அண்ணாமலை மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் ஆனால் தமிழகத்தில் மீண்டும் ஒரு காமராஜர் ஆட்சி அமையும். அதை தவிர வேற சொல்யூஷனே கிடையாது. நன்றி, வணக்கம்.